இந்தியாவுடைய பொருளாதாரம் அப்படின்றது வந்து ஜப்பானுடைய பொருளாதாரத்தையே மிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி, அதுவும் ஜப்பானை பின்னாடி தள்ளிட்டு பொருளாதாரத்துல இந்தியா வந்து முன்னாடி வந்துருச்சு, 4வது இடத்துக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி கடந்த 2 நாட்களாகவே வந்து சங்கிகள்லாம் ரொம்ப பெருமையா பேசுறதை நம்மளால பார்க்க முடியுது. சரி, இந்த தகவல் தான் எங்க இருந்து பரவி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கடந்த சனிக்கிழமை அன்னைக்கு நிதி ஆயோக கூட்டம் அப்படின்றது நடந்துச்சு இல்லையா? அந்த கூட்டத்துக்கு அப்புறமா நிதி ஆயோக அமைப்புடைய முதன்மை அதிகாரியா இருக்கக்கூடிய PVR Subramaniam அவர் வந்து ஒரு பிரஸ் மீட்டை அட்டன் பண்றாரு. அந்த பிரஸ் மீட்ல தான் இந்த மாதிரியான ஒரு கருத்தையும் அவர் சொல்லியிருக்கிறார். அதாவது இந்தியாவுடைய பொருளாதாரம் அப்படின்றது ஜப்பானை மிஞ்சிருச்சு அப்படின்னும், இதை வந்து அவர் சொல்லல அப்படின்றத சொல்லி சர்வதேச நிதி ஆணையமா இருக்கக்கூடிய IMF வந்து சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. அதே போல இன்னும் சில வருடங்களை வந்து ஜெர்மனியை பின்னாடி தள்ளிட்டு பொருளாதாரத்துக்கு இந்தியா வந்து 3வது இடத்துக்கு முன்னேற போகுது அப்படின்லாம் கூட அவர் சொல்லியிருக்கிறாரு. இதை வச்சுதான் சங்கிகளும் பாஜகவினரும் வந்து பாத்தீங்களா, பிரதமர் மோடி வந்து இந்தியாவுடைய பொருளாதாரத்தை எப்படி உயர்த்தி காட்டியிருக்கிறாரு, இது இந்தியாவுடைய பொருளாதாரத்துல அடுத்த பாய்ச்சல் அப்படி இப்படின்லாம் சொல்லி ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. ஆனா இது எல்லாம் உண்மையா அப்படின்னு நம்ம தேடி பார்க்கும்போது தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி வந்து காத்துட்டு இருக்கு. ஏன்னா இந்த தகவலே வந்து முற்றிலுமே ஒரு பொய்யான தகவலா இருக்கு. பொய்யான தகவல் அப்படின்னு நம்ம சொல்றதை விடவே IMF வந்து இந்த தகவலை வெளியிட்டு இருக்காங்க. ஆனா அந்த தகவலை வந்து இவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இந்தியா முழுக்கவே வந்து இதை தப்பான ஒரு விஷயத்தை வந்து பரவிட்டு ஃபயர் விட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா இதை பத்தி ஒரு தெளிவு தரக்கூடிய விதமா வந்து தனியார் செய்தி பத்திரிகை ஒண்ணுல வந்து ஒரு கட்டுரை வெளியாகி இருக்கு. அதாவது இந்திய பொருளாதாரம் அப்படின்றது ஜப்பானை முந்திருச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர்ல தான் இந்த கட்டுரை வெளியாகி இருக்கு. அதுல இந்திய பொருளாதாரம் வந்து ஜப்பானை முந்திருச்சு அப்படின்னு சொல்லி நிதி ஆயோக் முதன்மை அதிகாரியா இருக்கக்கூடிய PVR Subramaniam சர்வதேச நாணய நிதி அமைப்பான அதாவது IMF உடைய சொல்றதா சொல்லி பெருமிதம் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. பாஜக அரசுடைய பல்வேறு கருத்தகம் கட்டமைப்பு போல இதையுமே இமாலய சாதனையா ஊடகங்களும் சரி சங் பரிவார அமைப்பினருமே பிரச்சாரம் செஞ்சுட்டு வராங்க. ஆனா உண்மையோ வந்து வேற மாதிரி இருக்கு. பொய்கள் எவ்வளவுதான் ஜெட் வேகத்துல பரவுனாலுமே கூட உண்மையா அது மறைக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிதான் இந்த கட்டுரையை வந்து தொடங்கி இருக்கிறாங்க. சரி, அடுத்ததா IMF உண்மையிலுமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதையுமே அதுல தெளிவா கொடுத்திருக்கிறாங்க. இந்திய பொருளாதாரம் வந்து ஜப்பானை முந்திருச்சதா வந்து IMF வந்து இப்ப சொல்லல அப்படின்னும், அதோடைய அறிக்கையை வந்து நிதி ஆயோக அமைப்பு வந்து முழுமையாவே உள்வாங்கல, கிட்டத்தட்ட திட்டமிட்டு இந்த செய்தியை வந்து திருத்தி சொல்றாங்க அப்படின்னுமே அதை சொல்லியிருக்காங்க. அதே போல இந்த குளறுபடிக்கு முக்கியமான காரணமா அவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிதியாண்டு கணக்கீடு செய்யக்கூடிய முறையில இந்தியாவுக்கும் IMFக்கும் வேறுபாடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லுது. இந்திய கணக்கோட படி வந்து இந்திய நிதியாண்டு அப்படின்றது ஏப்ரல் மாசத்துல தொடங்கி அடுத்த வருஷத்துக்கான மார்ச் மாசத்துல அது முடிவடையுது அப்படின்னும், ஆனா அதுவே IMFக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய நிதியாண்டு அப்படின்றது மே மாசத்துல தொடங்கி அடுத்த வருஷம் ஏப்ரல்ல முடிவடையுது. இந்திய கணக்கோட படி 2025 நிதியாண்டு அப்படின்னு சொல்றது வந்து 2024 ஏப்ரல்ல இருந்து 2025 மார்ச் வரைக்கும் குறிக்குது. அதுவே IMF உடைய கணக்குப்படி பார்த்தா IMF உடைய கேலண்டர் வந்து 2024 நிதியாண்டு அப்படின்னு தான் சொல்லுது அப்படின்னு சொல்லி சொல்லுது.
அதனால அதுபடி பார்க்கும்போது 2025 மார்ச் வரையிலான ஜப்பானுடைய பொருளாதாரம்ன்றது 4.03 ட்ரில்லியன் டாலராகவும் இந்தியாவுடைய பொருளாதாரம்ன்றது 3.99 ட்ரில்லியன் டாலராகவுமே வந்து இருக்கு அப்படின்றது. அதனால IMF உடைய கேலண்டர் ஆண்டு வந்து 2025 தான் ஜப்பானுடைய பொருளாதாரம் 4.186 ட்ரில்லியன் டாலராகவும் இந்தியாவுடைய பொருளாதாரம்ன்றது 4.187 டாலராகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா 2025வது ஆண்டு டிசம்பருக்கு முன்னாடியோ இல்ல 2026 மார்ச்சுக்கு முன்னாடியோ இந்திய பொருளாதாரம் வந்துட்டு ஜப்பானை மிஞ்சறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இருந்தாலுமே மோடியோட பாஜக ஆட்சியில இந்தியா ஜப்பானை முந்திருச்சு அப்படின்லாம் சொல்லி கருத்தாக்கத்தை வந்து கட்டமைக்கிறதுக்காக இப்பவே அதெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி முன்வைக்கப்பட்டுட்டு இருக்கு அப்படின்லாம் அந்த கட்டுரையில சொல்லியிருக்கு. அதனால IMF உடைய கணக்குப்படி வேற சொல்லுது. அதாவது அவங்களுடைய கணக்குப்படி பின்னாட்கள பொருளாதாரத்துல இந்தியா ஜப்பானை வீழ்த்தும் அப்படின்னு சொல்லி தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இவங்க அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு வந்து இந்தியா இப்பவே ஜப்பானை மிந்திருச்சு அப்படின்லாம் சொல்லி பொய்யான தகவலை பரப்பிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த தகவலை யார் பரப்பியிருக்காங்கன்றதுல மிகப்பெரிய முக்கியமான விஷயம் இருக்கு. இது ஒன்றும் சாதாரண நபர் வந்து பரப்பல. இந்தியாவுடைய முக்கிய நிதி அமைப்பா நம்ம பார்க்கக்கூடிய நிதி ஆயோக்குடைய தலைமை அதிகாரியா இருக்கக்கூடியவர் தான் இந்த பொய்யை வந்து பரப்பிட்டு இருக்கிறாரு. அதனால இதை பத்தின உண்மை தன்மையை வந்து அறியாத சங்கிகளும் சரி பாஜகவினரும் சரி இவர் சொல்லிட்டாருப்பா அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. ஆனா இப்போ இந்த உண்மையை தான் பலருமே அம்பலப்படுத்திட்டு வராங்க. குறைந்தபட்சம் IMF உடைய நிதியாண்டு என்ன அப்படின்றதும் நம்முடைய நிதியாண்டு என்ன அப்படின்றதும் தான் இதை கூட தெரிஞ்சுக்காம பொருளாதாரம் சார்ந்த ஒரு அதிகாரி வந்து முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. இதெல்லாம் ரொம்பவே மோசமான ஒரு விஷயமா இருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு வராங்க. ஏன்னா பொருளாதாரத்துல ஒரு நாட்டை வந்து நம்ம நாடு முந்திருச்சு அப்படின்னு சொல்றதெல்லாம் ரொம்பவே சென்சிட்டிவான பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கு. அதுவும் அதெல்லாம் சும்மா வாய் வார்த்தையில இருக்கட்டும் அப்படின்னு அடிச்சு விடுறதெல்லாம் வந்து கிடையாது. இதெல்லாம் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே இதை எல்லாத்தையுமே சரியா பார்த்து புரிஞ்சு தெரிஞ்சுதான் சொல்லியிருக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த தருணத்துலதான் அந்த கட்டுரையில என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, இந்திய ஜப்பானை முந்தும் அப்படிங்கறதெல்லாம் உண்மைதான், சாத்தியப்படுற விஷயம் தான். ஆனா பொருளாதாரத்தை தாண்டி மொத்த உள்நாட்டு உற்பத்தி, மக்கள் தொகை அப்படின்லாம் சொல்லி பல விஷயங்கள் நம்ம வந்து முன் வச்சு பார்க்கணும் அப்படின்லாம் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பா அவங்க வந்து நிறைய தகவல் வந்து அதுல சேர்த்திருக்கிறாங்க. அதுல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, தனிநபர் சராசரி வருமானத்துல மலைக்கும் மனுவுக்கும் வேறுபாடு இருக்கிறதாவும் சொல்லப்பட்டிருக்கு. ஜப்பானுடைய தனிநபர் சராசரி GDP என்ன அப்படின்னா 33,900 அப்படின்னும், ஆனா இந்தியாவுடைய தனிநபருடைய சராசரி என்ன அப்படின்னா வெறும் $2,800 தான் இருக்கு அப்படின்றது தான். அதோட ஜப்பானுடைய மக்கள் தொகை அப்படின்றது 12.45 கோடி தான் அப்படின்றதும், ஆனா இந்தியா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மக்கள் தொகை வந்து 140 கோடியா இருக்கு. அதனால GDP அப்படின்றது எல்லா மக்களுடைய உழைப்பால விளையக்கூடிய உற்பத்தியுடைய மதிப்பு அப்படின்னும், 140 கோடி மக்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களுடைய மதிப்புக்கும் 12 கோடி மக்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களுடைய மதிப்புக்கும் இயற்கையிலேயே பொதுவா வேறுபாடு இருக்கும். அதிக மக்கள் தொகை கொண்டிருக்கக்கூடிய தேசத்துடைய ஒட்டுமொத்த உற்பத்தி அதிகமாக தான் இருக்கும். அதே போல குறைந்தபட்ச மக்கள் தொகை இருக்கக்கூடிய ஒரு தேசத்துடைய மதிப்பு வந்து குறைவா இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதனால இந்தியா இதுல முன்னாடி வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த டீட்டெயிலில் படிக்கும்போது நமக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியமான விஷயம் ஒன்று இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது என்னன்னா, ஜப்பான்ல ஒட்டுமொத்தமாகவே 12.45 கோடி பேர் தான் இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு சராசரி ஒருத்தருடைய வருமானம் அப்படின்றது வந்து $33,900 இருக்கு. ஆனா இந்தியாவில் 140 கோடி மக்கள் இருந்தாலுமே இந்தியாவில் ஒரு தனிநபருடைய சராசரி வருமானம் அப்படின்றது $2,850 தான் இருக்கு. அதனால இந்த விஷயத்தை பார்க்கும்போது மிகப்பெரிய அதிர்ச்சியை தான் நமக்கு உண்டு பண்ணுது. அப்போ நாம உற்பத்தியில எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கோம், மக்கள் தொகைக்கு ஏற்ற மாதிரி உற்பத்தி இருக்கும்போது அப்போ ஏன் தனிநபருடைய வருமானம் அப்படின்றது உயராம இருக்கு அப்படின்ற கேள்விதான் நமக்கு மிகப்பெரிய கேள்வியா எழுது. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த கட்டுரையிலே வந்து ஒரு முக்கியமான பகுதியுமே அதுக்காக இருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்தியாவுடைய அசமத்தமும் தனிநபர் ஜிடிபியும் அப்படின்னு சொல்லி ஒரு பகுதியே இருக்கு. இந்தியாவில் 2 பெரும் பணக்காரர்கள் மட்டுமே $20 பில்லியன் சொல்லி, அதாவது ரூபாய் 17 லட்சம் கோடி சொத்துக்களை வச்சிருக்கிறாங்க. 1% மெகா பணக்காரர்கள் கையில வந்து இந்தியாவுடைய 40% சொத்துக்கள் இருக்கு. 10% பணக்காரர்களுடைய கையில வந்து 72 சொத்துக்கள் இருக்கு. அதே சமயத்துல கீழ்மட்டத்துல 50% மக்கள் கிட்ட வெறும் 3% சொத்து மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுல சொல்லப்பட்டிருக்க இது வந்து ஆக்ஸ்பாம் அமைப்புடைய மதிப்பீடா இருக்கு. இந்தியாவுடைய மேல்மட்ட 5% பணக்காரர்களுடைய வருமானத்தை அகற்றிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மீதம் இருக்கக்கூடிய 95% பேருடைய சராசரி GDP அப்படின்றது $2,800 இருந்து $1,130 தான் வீழ்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லி பொருளாதார நிபுணரான ரகுநந்தன் வந்து கணக்கிட்டு இருக்கிறாரு. இது காங்கோ, மொசாம்பிக், மத்திய ஆப்பிரிக்கா நாடுகளை விடவே குறைவானது அப்படின்றதால இந்தியாவுடைய பெரும்பான்மை தன்மை மக்கள் வந்து எந்த அளவுக்கு பொருளாதாரத்துல பின்தங்கியிருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இதுல மிகவுமே முக்கியமா என்ன அப்படின்னா, வருமான கணக்கீடுபடி 3 வித இந்தியாக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பூலும் அறிக்கை சொல்றதாக சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாவது இந்தியா அப்படின்னு வரையறுக்கப்பட்டிருக்கிறது. 100 கோடி பேருடைய வாழ்வாதாரம் உயராம இந்தியாவுடைய பொருளாதாரம் அப்படின்றது, பொருளாதார முன்னேற்றம் அப்படின்றது வந்து சாத்தியம் இல்லை அப்படின்னும், ஜப்பானை நாம முந்திட்டோம் அப்படின்னு சொல்லி மார்த்தட்டிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப காமெடியான ஒரு விஷயமா மட்டும்தான் அமையும்னு அதுல சொல்லப்பட்டிருக்கு. அதே போல இந்த ஒட்டுமொத்த கட்டுரையுடைய சாராம்சமே என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இந்தியாவுல 1% பணக்காரர்கள் தான் நிறைய சொத்துக்களை வச்சிருக்காங்கன்னு, இந்தியாவுல பெரும்பான்மையான மக்கள், அதாவது கிட்டத்தட்ட 100 கோடி மக்கள் தன்னுடைய சராசரி ஆண்டு வருமானமே கம்மியா இருந்து ரொம்ப ஏழ்மையான ஒரு நிலைமையில இருக்கிறாங்க அப்படின்னும், அதனால இந்த மக்கள் எல்லாமே வளர்ச்சி அடையாம வெறும் பணக்காரர்களுடைய வளர்ச்சியை மட்டுமே வச்சுக்கிட்டு நம்ம இந்தியா பொருளாதாரத்தை கணக்கிட முடியாது அப்படின்னும், அப்படி கணக்கிட்டு நம்ம பெருமையை சொல்லிக்கிறதுலாம் ஒரு அர்த்தமே கிடையாது அப்படின்றது தான் சுட்டி காட்டக்கூடிய விஷயமா இந்த கட்டுரையில் அமைஞ்சிருக்கு. அதுவும் வெறும் 12 கோடி மக்கள் தொகையை வச்சிருக்கக்கூடிய ஜப்பான் கிட்ட போட்டி போடுறோம் அப்படின்றதெல்லாம் ரொம்பவே துரதிருஷ்டவசமா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதே போல இந்த பாகுபாடுடைய எல்லாத்தையுமே நம்ம ஒழிச்சிட்டா மட்டும்தான் நம்மளுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றிட்டோம் அப்படின்லாம் சொல்லி பெருமைப்படுறதுக்கு தகுதியான நாடா இந்தியா மாறுது அப்படின்னு சொல்லப்படுது.
இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காம KO PA SE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.